அஸ்மிதா ஒரு சாங் டான்ஸ் பண்ணியிருக்காங்க அலிஸா ஒரு சாங் டான்ஸ் பண்ணியிருக்காங்க ராஜ் யோகிராம் ரஞ்சன் சார் அருண் ஜோதி இவங்கெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க இல்லாமல் சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ணியிருக்காங்க சார் இவ்வளோ ஆர்டிஸ்ட் பண்ணிருக்காங்க யாரும் வரலையா இல்லை நாங்கள் இது வந்து திடீர்னு முடிவு பண்ணோம் திடீர்னு முடிவு பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சின்ன இது பேர் கொடுக்கலாம் ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முடிஞ்ச நிலைய

உண்மையாகவே வேலை எதிர்பார்க்கல புது இயக்குனர் இந்த அளவுக்கு ஒரு எஃபெக்ட் போட்டு ஒரு நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது பெரிய விஷயம் இன்னைக்கு வந்து ஒரு சில படங்கள்லாம் ஒரு நாளைக்கு பத்து சீன் எடுத்தோம் அஞ்சு சீன் எடுத்தோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும் போது ஒரு சீன் நல்லா வர்ற வரைக்கும் எடுக்கிறது பெரிய விஷயம் அந்த வகையில இயக்குனர் வந்து அந்த படத்தை எடுக்கவே இல்லை ரெண்டு எடுத்துட்டேன்னு தான் சொல்லுவோம் காமெடி நல்லா வருது அதுமாதிரி நிறைய இந்த பாப்பா பிரதி

மெயின் இந்த படத்துல பேய் தான் மெயின் என் கதையில சொல்ல பேய் எல்லாத்தையும் கண்டிப்பா வச்சு மிரள மிரள வைக்கும் மிரட்டுங்கிற மாதிரி தான் நீங்க சூட் பண்ணிருக்காரு நல்ல த்ரில்லரா வந்திருக்கு இந்த படம் சவுண்ட் இந்த படத்துல பெருசா பேசப்படுறேன்னா பார்த்தா பார்க்கும்போது எஃபெக்ட் எல்லாம் ரொம்ப இதா இருக்கு ஒரு பேய் படங்கள்ல இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு படம் தான் ஒரு டம்ளரை வச்சு சார் பண்ணிருக்காரு எனக்கு புது அனுபவமா இருந்தது பேய் படம் நினைக்கிறது சந்தோஷம் இந்த படம் கண்டிப்பா வந்து அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்டே இருப்பாங்க உண்மையாவே ஒரு தயாரிப்பாளரா ஒரு டைரக்டரா ஒரு படத்துல வந்து பண்றது பெரிய விஷயம் அது வந்து நல்லா வர வரைக்கும் எடுக்கிறது அது பெரிய விஷயம் அது இயக்குநருக்கு வாழ்த்துக்கள் அடுத்து சார் படம் பண்ணுவாங்க அந்த மாதிரி ஒரு நல்ல கம்பெனி உண்மையாவே ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம் நீங்க சப்போர்ட் பண்ணுங்க பத்திரிகை நண்பர்கள் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி நீங்க சொல்லுவோம்

கண்டிப்பா நான் மீனா குமிக்கு காமடி பண்ண ஆரம்பிச்சதுல ரோலா அப்படி இப்போ ரெண்டு பண்ணிட்டு இருக்கேன் இதுவும் சாங் வந்து

சர <laughs>

நீங்களும் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க உங்க படங்களுக்கு முதலீடு தான் சார் பிரச்சனை என்னன்னா சார் முன்னாடி வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் அது இப்போ இல்லை எல்லாருமே அப்போ ஷோ வந்து ஒரு ஆள் வராம ஷோ போட மாட்டாங்க நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் ஒரு ஷோ பார்க்குறோன்னா ஒரு மினிமம் ஒரு பதினஞ்சு பேர் இருபது பேரு ஷோ போடணும் அதுக்கான ப்ரொமோஷன் நீங்கள் பண்ணால் தான் ஒரு படம் வந்து தேட்டருக்குள்ளே ஆள் வருவாங்க ரெண்டாவது நீங்கள் ப்ரொமோஷனே பண்ணாமல் டக்குன்னு ஒரு படம் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னா அது மக்கள் எப்படி உள்ளே வருவாங்க உள்ளே வர வாய்ப்பே கிடையாது அது தெரியும் ஒரு போஸ்டரை விட்டு வாங்க தேட்டரு என்ன அப்படி வருவாங்க அப்போ வராதப்ப அந்த கரெக்டாக ப்ரொமோஷன் நம்ம பண்ணாதப்ப அதுப்போ தியேட்டர் எப்படி கிடைக்கும் உங்களுக்கு கிடைக்காது கன்ஃபார்ம்னா உங்களுக்கு பண்ணாங்க சின்ன படமோ பெரிய படமோ நல்ல ப்ரொமோஷன் பண்ணணும் அதுக்குன்னு ஒரு பட்ஜெட் வச்சு நீங்கள் பண்ணும்போது தான் அது வந்து மக்களோட போய் நீங்கள் சேர்க்க முடியும் விளம்பரம் பண்ணாம ஒரு தேட்டர் தேட்டருக்காரங்க எப்படி கொடுப்பாங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஷோ போட்டு மினிமம் அவங்களுக்கு வாடகை காசா வரும் சும்மா ஷோ போடுவாங்க அதை நம்ம தேட்டருக்காரங்க நம்ம நம்ம சொல்ல முடியும் இருக்கும் தயாரிப்பாளர்கள் தயாரா கூட நீங்க நினைச்ச படங்கள் நல்லா காமெடி இருக்கு நல்லா சிரிப்பு கொடுத்து கொஞ்ச போன வருஷம் வந்து நிறைய பேர் சொன்னாங்க சத்தமே இல்ல காமெடியே இல்லை அப்படின்னு சொன்னீங்க அந்த சிரிப்பு சத்தம் குறையதுக்கு என்ன காரணம் காமெடி தான்

ஆமாம் சார் கேமரா வந்து நல்லா கேமராவ நல்லா ஒர்க் பண்ணாங்கலாக ரெண்டு மூணு பேர் கேமரா மீன் வச்சுருந்தோம் அது எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி மூணு வச்சு தான் நாங்கள் ஃபார்ம் பண்ணி எடுத்தோம் சில இடத்துல டபுள் கேமராலாம் வச்சு ஃபுல்லாகவே ஷூட் பண்ணோம் ஃபுல்லாகவே நைட் ஒர்க் தான் நம்ம கேமரா பொறுத்தோம் ஃபுல்லாகவே நைட்டு நைட்டை ஃபுல்லாகவே லைவாக தான் பண்ணணும்

şuronders worked for those complex things. How do you have all room to specialize? No, I didn't have lots of room running. It was வந்து one வந்து the Canadian guests coming to Queens, which is Truそしてど BudgetRooster came here! Although I ça kind of call it after a kick at the beginning, they will probably rush all this situation.

அது விடாம அதிலே சொல்லாம பத்திரம் இழுத்தடிக்கிறது அது கேஸுக்கு போறது இதெல்லாம் சரின்னு சொல்றீங்க கருத்து சொல்றதுக்கு எதிரானது சொல்றீங்களா சார் உள்ள என்ன நடக்குதுன்னு கண்டிப்பா எனக்கு தெரியாது ஏன்னா ஒருவேளை கரெக்ட் அனுப்பிச்சாங்கதான் நமக்கு தெரியாது ஒருவேளை அது கட் பண்ணி அனுப்பாம கூட இருந்துக்கலாம் உள்ளுக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனை இருக்கும் அது கண்டிப்பா இது நான் பேசக்கூடிய விஷயம் கிடையாது பட் வந்து வந்திருந்தா எனக்கு மக்களுக்கு வந்து பொங்கல் பெருசா இருந்திருக்கும் ஜனநாயகம் படமா இருக்கும் பராசக்தியும் இருக்கும் ஜனநாயகம் லேட்டாவும் தெரிஞ்சுதான் இன்னொரு ஒரு மூணு படம் ரிலீஸ் ஆயிருக்கும் அது ஒரு மிஸ்டிங் தான் எல்லாருமே ஜனநாயகம் வருதுங்கிறதுனால தான் பொங்கலுக்கு நிறைய படங்கள் வந்து பின்னாடி போனாங்க இப்போ ஜனநாயகம் வரலன்னா இன்னொரு சூர்யா படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம் கார்த்திக் படம் ரிலீஸ் ஆகிருக்கலாம் தேட்டர் நம்ம ஃபுல் பண்ணிக்கலாம் டக்குனு ப்ரொமோஷன் டைம் ரொம்ப கம்மியாக இருக்கும் இப்போ பராசக்தி மட்டும்தான் வருது அது ஒரு வருத்தமான ஒரு விஷயம் ஒரே படம் தான் வருது எனக்கு ஒரு நாலு படம் ஒரு நாலு குடிசஸ் காப்பாற்றப்பட்டிருப்பாங்க ஒரு பத்து நாள் கலெக்ஷன் இருக்குது அது எடுத்துருப்பாங்க அது மிஸ்ஸிங் ஒரு தொழிலுக்கு ஒரு இழப்புன்னு தான் நான் சொல்லுவேன் ஒரு ஒரு பெரிய பட்ஜெட் அவ்வளோ பேர் வேலை பார்த்துருக்காங்க

தெラーய் இந்த படத்துல மெய்னா வந்து சொல்றேன்னா சார் 10 கேமரா சாரி என்னோட ஷாட்ல ஃபர்ஸ்ட் டைம் 40 தான் எனகான கேமரா வைக்கிறாங்க அப்போ கரெக்ட்டா எனக்கு எல்லா ரூமுமே கரண்ட் இருக்கு நான் எங்களோட ரூம்ல மட்டும் இல்ல கேமரா ரூம்ல மட்டுமே கரண்ட் இல்ல. அப்போ எனக்கு ஷாக் ஆயிடுச்சு அதுல மட்டும் ஃபர்ஸ்ட் ஷாட்ல ஃபுல்லா வேيل அடிக்குது அப்போ வந்து idi ஒரே ஒரு இடி நான் சார் அப்பதான் சொல்றாரு அப்படி idi இடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் இருக்குமா ஃபர்ஸ்ட் எபிசோட்ல எண்டரான போது இடி இடிக்கும் அப்படி சொன்னால அதே மாதிரி ஷார்க் எனக்கு பயங்கரமான ஷார்க் いや தான் அங்க வந்தாங்க பயங்கரமா பயப்படுது பயப்புல பயந்த மாதிரி நல்லா

அப்புறம் நாலு கேட்ட சார் கொஞ்சம் பணம் மாற்றும்போது எல்லாத்துக்கும் மாற்றணும் அதுதான் கொஞ்சம் ஓகே சார்